இன்றைக்கும் கம்பனை ஜாதி சமயமில்லாமல் எல்லோரும் பேசுகிறார்கள், போற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதுதான் கம்பன் என்கிற இயக்குனர் செய்த வித்தை. க்ளோஸ்அப்பில் ஷாட் வைக்கிறார் இயக்குனர் Kambar. தோள்கள் தெரியுது, டாப் ஆங்கிள் மேலே டாப் ஆங்கிள், அப்புறம் கீழே, அடுத்து கேமராவை நடுவில் வைக்கிறார். இன்றைக்கு உடல் ஒன்றிய பிறகும் உணர்வு ஒன்றாமல் இருக்கக்கூடிய காதலர்களுக்கு எது காதல் என்பதை கண்ணியமாக இயக்குனராக கம்பன் காட்டுகிறார். கம்பன் ஒரு இயக்குனர் என்கிற தொடரில் அடுத்த காட்சி காதல் காட்சி. காதல் காட்சியில் ரொமான்டிக் சீன்ஸ் எப்படி இன்றைக்கு இயக்குனர்கள் வைப்பார்களோ அவர்களுக்கு முன்பே ஒரு அற்புதமான காதல் காட்சியை, கண்ணியமான விரசமில்லாத காட்சியை கம்பன் வைத்திருப்பான். ராமனும் சீதையும் பார்த்து கொள்கிறார்கள். தமிழ் மரபுப்படி ஆண் ஏறிட்டு பார்க்க வேண்டும், ஆண் தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டும், சீதை தலை குனிந்து இருக்க வேண்டும் என்பது தமிழ் மரபு. இன்னைக்கு அது மாறி போய்விட்டது என்பதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அதனால ஒரு இயக்குனராக என்ன செய்தான், வால்மீகி Ramayana த்தில் இல்லாத ஒரு காட்சியை வைத்தான். தமிழ் அகமரபுப்படி களவு கற்பு என்று இரண்டு உண்டு. களவிலே சந்தித்துக் கொள்பவர்கள் கற்பிலே இணைவார்கள். அப்படி அந்த தமிழ் அகமரபுப்படி காட்சியை வைக்கிறான் இயக்குனர் கம்பன். ஆண் ஏறிட்டு பார்க்க வேண்டும். விஸ்வாமித்திர முனிவரோடு ராமனும் இலக்குவனும் வருகிறார்கள். சீதை அந்த உப்பரிகையிலே மாடத்தில் இருக்கிறாள். அவளும் பார்க்கிறாள், ராமனும் பார்க்கிறான். ரொம்ப அருமையான பாட்டு, எல்லோருக்கும் தெரிந்த பாட்டு. என்னரும் நலத்தினால் இணையல் நின்றுளி கண்ணோடு கண் நினை கவ்வ. ரெண்டு கண்களும் பார்த்து கொள்கிறது. ரெண்டு கண்கள் இல்லை, கண்ணோடு கண் இணை கவ்வ. சீதை அப்படி தலை குனிஞ்சு பார்க்கும்போது அரை அரை கண், ஒரு கண்ணு தான் கண்ணோடு ரெண்டு ராமனுடைய கண்கள் ஜோடி. கண்ணினை கவ்வ ஒன்றை ஒன்று உண்ணவும், கண்கள் உண்டு கொள்கிறது. ஒன்றை ஒன்று உண்ணவும் உணர்வும் நிலை பெறாது. உணர்வும் ஒன்றிட, பார்த்த பார்வையிலேயே உணர்வு ஒன்றி போன காதலர்கள் ராமனும் சீதையும். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினான்.
கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாதுணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான், அண்ணலும் நோக்கினான்,
உனக்கு வந்துருப்பா.
அவளும் நோக்கினாள்.
செயல் விளக்கம்மா.
அண்ணலும் நோக்கினான்.
என்ன அருமையான காதல் காட்சி, கொஞ்சம் கூட விரசம் இல்லாமல். இன்றைக்கு உடல் ஒன்றிய பிறகும் உணர்வு ஒன்றாமல் இருக்கக்கூடிய காதலர்களுக்கு எது காதல் என்பதை கண்ணியமாக இயக்குனராக கம்பன் காட்டுகிறான். உணர்வு ஒன்றியது என்று. அடுத்தது ரெண்டு பேரும் காதல் வயப்படுகிறார்கள். ராமன் வீதி உலா வருகிறான். வீதி உலா வருவதை பார்த்து பெண்கள் எல்லாம் ராமனுடைய அழகிலே மயங்குகிறார்கள். க்ளோஸ்அப்பில் ஷாட் வைக்கிறார் இயக்குனர் கம்பர். தோள்கள் தெரியுது, டாப் ஆங்கிள் பாட்டை பாருங்க. தோள் கண்டார் தோளே கண்டார். இன்னொரு பொருள் இருக்கு, தோள் கண்டார் தோளே கண்டார். ராமனுடைய தோளை பார்த்த பெண்கள் தோளையா பார்த்தார்கள். அப்படியே டாப் ஆங்கிள் வச்சிருப்பான். அடுத்தது அப்படியே கேமரா கீழே இறக்கி தொடு கமலம் அன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார். அப்படி தாழை பார்த்தவர்கள், கால்களை பார்த்தவர்கள் கால்களை பார்த்தார்கள். அடுத்தது கொஞ்சம் மிடில் வச்சு மிடில் ஷாட், தடக்கை கண்டாரும் அகுதே. மேலே டாப் ஆங்கிள், அப்புறம் கீழே, அடுத்தது கேமராவை நடுவில் வைக்கிறான். தடக்கை பெரிய கைகளை கண்டாரும் அகுதே, தடக்கை கண்டாரும் அகுதே. அப்படியே இந்த கேமராவை பின்னாடி தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் கம்பர் என்ன செய்கிறாரு, வரிகளை பாருங்க. வாழ் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார். வாழ் போன்ற கண்களை உடைய பெண்கள் யார்தான் ராமபிரானுடைய அழகை முழுவதுமாக பார்த்தார்கள். இதோடு நிறுத்தியிருந்தால் அது கவிச்சக்கரவர்த்தி இல்லைங்க. அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்லுவார் பாருங்க. சமய புதுமையில நின்று இன்றைக்கும் கம்பனை ஜாதி சமயமில்லாமல் எல்லோரும் பேசுகிறார்கள், போற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதுதான் கம்பன் என்கிற இயக்குனர் செய்த வித்தை. என்ன சொல்லி முடிக்கிறார் தெரியுமா? யாரும் ராமனை முழுமையாக பார்க்கவில்லை. எப்படின்னா, ஊழ் கொண்ட சமயத்தன்னார், ஊழ் கொண்ட சமயத்தன்னார் உருவு கண்டாரை ஒத்தார். இங்கதான் கம்பனுடைய டச்சு. தங்களுடைய சமயம் மட்டுமே, மதம் மட்டுமே உயர்ந்தது என்று எண்ணுபவர்கள் பிற மதத்தினுடைய நல்ல குணங்களை, நல்ல பண்புகளை எப்படி பார்க்க மாட்டார்களோ அதை போல தோள் கண்டவர்கள் தோளே பார்த்தார்கள், தாழ் கண்டவர்கள் தாளே பார்த்தார்கள், தடக்கை கண்டவர்கள் தடக்கை மட்டுமே பார்த்தார்கள் என்று ராமனை பெண்களின் கண்களின் வழியாக கேமரா மூலம் படம் பிடித்து காட்டக்கூடிய கம்பன் என்கிற இயக்குனரை எப்படி பாராட்டுவது? ஒரே ஒரு செய்தியை சொல்லி இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கிறேன். கல்யாண கோலத்தில் ராமனும் சீதையும் அமர்ந்திருக்கிறார்கள். எடுத்தது கண்டனர், இட்டது கேட்டனர், வில்லெல்லாம் ஒடிச்சு சிவதனுசை ஒடித்த பிறகு கல்யாண கோலத்திலே ராமனும் சீதையும் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த சீதைக்கு வில்லை ஒடித்த முதன் முதலில் தன்னை பார்த்து அந்த மயக்கம் ஏற்படுத்திய அந்த ஆண் பக்கத்தில் இருப்பவன் தானா? அவனுடைய தன் கணவனின் எதிர்கால கணவனை, தன் காதலனை மீண்டும் மீண்டும் பார்க்க துடிக்கும் பெண்கள் மனது. இந்த பெண் நாணத்தினாலே சீதை தலை கவிழ்ந்து நிற்கிறாள். தன்னுடைய ஆசை நாயகனை பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. இயக்குனர் கம்பன் என்ன செய்தான் தெரியுமா? அவ என்ன பண்ணாளா சீதை, அப்படி கை வளையல்கள், எண்ணற்ற கை வளையல்களை அணிந்திருக்கிறாள் சீதை. அந்த ராமனுடைய திருமுகத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆவலினால் என்ன செய்தாளாம் சீதை, அந்த கை வளையல்களை திருத்தினாளாம். கைவளை திருத்துவு கடைக்கண்ணால் கண்டான். கம்பன் அப்படி வார்த்தைகளை போட்டிருப்பார் பாருங்க. கைவளை திருத்துவு கடைக்கண்ணின் உணர்ந்தாள். இதுக்கு என்ன பொருள் தெரியுமா? இப்போ கை வளையல்கள் அப்படி திருத்துற மாதிரி அந்த கண்ணாடி வளையல்களின் கண்ணாடியில் ராமனுடைய முகத்தை பார்த்து மகிழ்ந்தாள் அப்படின்னு ஒரு பொருளுங்க. அப்போ கை வளையல்கள் அப்படி திருத்தும் போது அந்த ஓசை எழுவதை எல்லோரும் பார்க்கும்போது யாரும் அறியாத வண்ணம் தன் ஆசை நாயகன் ராமனை பார்த்து மகிழ்ந்தாள் என்று காதல் காட்சியை மிக கண்ணியமாக நுட்பமாக வைத்திருக்கிற கம்ப சித்திரத்தை தொடர்ந்து பார்ப்போம், தொடர்ந்து செல்வோம், தொடர்ந்து வெல்வோம். நன்றி, வணக்கம்.